தினமலர் வந்து இந்த பார்ப்பானிய ஏடு. எடப்பாடி பழனிசாமி போய் வந்து அமித்ஷாவை சந்திச்சார். யார் யார் சந்திச்சாங்கன்னு பகிரங்கமா செய்தி வந்தது. அது சம்பந்தமான புகைப்படங்கள் வெளியே வந்தது. அது உண்மை, அதை யாரும் மறுக்க முடியாது.
ம்.
சரி, அதிமுகவும் தவெகவும் கூட்டணி சம்பந்தமா பேசினாங்க.
ம்.
என்ன பேசுனாங்க, யார் யார் பேசுனாங்க, எங்க பேசுனாங்க, எப்ப பேசுனாங்க, எவ்வளவு நாளா சந்திச்சாங்க? இன்னைக்கு நேரத்தில் இல்ல. தொடர்ந்து தமிழர்களுக்கு விரோதமா செயல்படுவது தினமலரோட வேலை.
ம்.
எல் கணேசன் சொன்ன வார்த்தை என்னன்னா, அவங்க ஆளுங்கிட்ட, அது முக்குலத்தோர் சமூகம், அவர் வந்து கள்ளர் நினைக்கிறேன், எல் கணேசன் கள்ளர், அந்த கள்ளர் சமூகத்தை சார்ந்தவர் சொல்லியிருக்காரு, அது வன்னியர் சமூகத்தை பார்க்கும் வரை நம்ம ஆளுங்களை தான் முட்டாள்னு நினைச்சேன்னு சொன்னார்.
ம். ஆமா ஆமா ஆமா.
பிரசாந்த் கிஷோர் அந்த செய்தி வெளியிட்டு இன்னொரு முக்கியமான செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, தமிழக வெற்றி கழகத்திற்கு இருபது சதவீத வாக்கு வங்கி இருக்கான்.
மகிழ்நன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மிடையே உரையாட மூத்த ஊடகவியலாளர் மற்றும் அரசியல் விமர்சகர் திரு எடப்பாடி துரைசாமி அவர்கள் இணைந்திருக்கிறார். உங்கள் சார்பாக அவரை வரவேற்போம். வணக்கம் சார்.
வணக்கம், அனைவருக்கும் வணக்கம்.
சார், தினமலர் இன்னைக்கு ஒரு செய்தியை ப- பகிர்ந்திருக்காங்க அதனுடைய இணையதள பக்கத்துல. அது இது ஒரு புது செய்தியா இருக்கு. ஒவ்வொரு நாள் ஒரு செய்தி வந்து கூட்டணிக்கு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கூட்டணி அல்லது அதிமுகவுடைய கூட்டணி அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அதிமுக கஷ்டப்பட்டு அவங்க கட்சியை எப்படியோ நகர்த்தி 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 ஒரு மாதிரி ஒரு கூட்டணி அமைக்கணும்னு முயற்சி பண்றாங்க பாஜகவோட. ஆனா அதை கெடுக்கிற விதமா இன்னைக்கு ஒரு செய்தி வந்து தினமலர்ல வந்திருக்கு. தினமலர் பொதுவாகவே பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிர்ப்பான பத்திரிகைன்றது அனைவராலும் அறியப்பட்ட ஒண்ணு. இதை வந்து நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இல்ல, அதாவது
ம்.
தினமலர் வந்து இந்த பார்ப்பானிய ஏடு, இவங்கெல்லாம் இனிமே அப்படிதான் பேச வேண்டியது.
ம்.
இந்த இறந்த பிறகு ஈம சடங்கு செய்யறாங்க இல்லைங்களா, அதுல தர்பயானம் பண்ண புத்தி இன்னும் அவங்களுக்கு போகல. அந்த செய்தி என்ன சொல்லியிருக்கான்னு இல்ல, அப்படித்தான் பேச வேண்டியிருக்கு.
அவ்வளவு கடுமையா சொல்லணுமா சார்?
அதாவது தவெக அதிமுக கூட்டணி சம்பந்தமா பேசினதா சொல்றாங்க.
ம்.
யார் யார் பேசுனாங்க?
ம்.
அதிமுகவில் யார் கலந்துக்கிட்டாங்க? எடப்பாடி பழனிசாமி கட்சி இருந்து நிர்வாகிகள் யார் கலந்துக்கிட்டாங்க? இப்ப எடப்பாடி பழனிசாமி போய் வந்து அமித்ஷாவை சந்திச்சார். யார் யார் சந்திச்சாங்கன்னு பகிரங்கமா செய்தி வந்தது. அது சம்பந்தமான புகைப்படங்கள் வெளியே வந்தது.
ம்.
அது உண்மை, அதை யாரும் மறுக்க முடியாது.
ம்.
சரி, அதிமுகவும் தவெகவும் கூட்டணி சம்பந்தமா பேசினாங்க.
ம்.
என்ன பேசுனாங்க, யார் யார் பேசுனாங்க, எங்க பேசுனாங்க, எப்ப பேசுனாங்க, எவ்வளவு நாளா சந்திச்சாங்க?
ம்
இதெல்லாம் எதுவுமே இல்லாம தினமலர் வந்து தன்னுடைய இஷ்டத்துக்கு அப்படியே கதை விடுறதானா? பாமகவுக்கு எதிராக வேணும்னே திட்டமிட்டு இப்படிப்பட்ட பொய்யான செய்தி அந்த காலத்துல இருந்தே பண்ணிட்டு இருக்கு தினமலர். இன்னைக்கு நேரத்தில் இல்ல, தொடர்ந்து தமிழர்களுக்கு விரோதமா செயல்படுறது தினமலரோட வேலை.
ம்
அது மட்டும் இல்ல, சமூக நீதி பேசுற பாட்டாளி மக்கள் கட்சி தமிழ்நாட்டுல வளர்ந்துடக்கூடாது. ஆக திட்டமிட்டே பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிரான செய்தியை, பொய்யான செய்திகளை திட்டமிட்டே வெளியிடுறதுல மிகவும் அயோக்கியத்தனமான கடைந்தெடுத்த அயோக்கிய பேர்வழி தான் இந்த தினமலருங்கிற பத்திரிகை.
ம் சார், அடிப்படையில் தினமலர் வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவான பத்திரிகைன்னு சொல்லிட்டு இப்ப சமீபத்துல பேசுறாங்க. அப்படின்ற பட்சத்துல இன்னைக்கு பாரதிய ஜனதா ரொம்ப கடுமையா முயற்சி பண்ணி அதிமுகவோட ஒன்றிணையத்துக்கான ஒரு முயற்சியை மேற்கொள்றாங்க. இந்த நேரத்துல தினமலருடைய இந்த செய்தின்றது அந்த கட்சியினுடைய வளர்ச்சிக்கு அதை பாதிக்காதா?
இல்ல, இதுல வந்து இருக்கிற சூழ்ச்சியை நீங்க நல்லா பாருங்க.
ம் ம்
என்னன்னா, தவெக அதிமுக கூட்டணி சம்பந்தமா பேசினாங்க.
ம்
பாட்டாளி மக்கள் கட்சியை கூட்டணியில் சேர்த்தனா நாங்க வரமாட்டோம் அப்படின்னு விஜய் கட்சியில இருந்து சொன்னதா செய்தி அவங்க வெளியிட்டு இருக்கிறாங்க.
ம் ம்
அது எடப்பாடி பழனிசாமி வந்து இந்த கூட்டணியில பாமகவும் இருக்கும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கட்சியை சார்ந்த பிரதிநிதிகள் சொன்னதா சொல்லியிருக்காங்க.
ம்
இதுல என்ன ஒரு வேடிக்கைன்னு கேட்டீங்கன்னா, அதாவது அதிமுகவை பலகீனப்படுத்துறது, அதாவது விஜயகாந்த, அதாவது எடப்பாடி பழனிசாமி நம்பி வருவதற்கு நடிகர் விஜய் கூட தயாரா இல்லை.
ஆமா. ம் ம் ம்
அதனால வேற வழி இல்லை, பாரதிய ஜனதா கட்சி கூட அவங்க கொடுக்கிற கண்டிஷன், அவங்க கொடுக்கிற நிபந்தனைகளை ஏத்துக்கிட்டு அந்த கட்சியோட கூட்டணி வச்சு. இன்னொரு பக்கம் இன்னொரு முக்கிய சூழ்ச்சி என்னன்னு கேட்டீங்கன்னா, அது அதிமுக எடப்பாடி பழனிசாமி ஒருவேளை பாட்டாளி மக்கள் கட்சியோட கூட்டணி சம்பந்தமா பேசினா இந்த செய்தியை கையில் எடுத்துக்கலாம் எடப்பாடி பழனிசாமி தரப்பு.
ம் ம் ஓகே.
நீங்க கூட்டணியில இருக்கிறதுனால தவெக வரமாட்டேங்கிறாங்க, அவங்கள சமரசம் பண்ணணும்னா உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பல எம்எல்ஏ சீட்டை அவங்களுக்கு கொடுக்க வேண்டியிருக்கும்.
ம்
ஆனா அவங்களுக்கு வந்து அதிகமான சீட்டை கொடுத்துட்டு உங்களுக்கு குறைந்த சீட்டை நாங்க ஒதுக்குறோம், இதுக்கு ஒத்துக்குங்க அப்படின்னு பாமகவுக்கு எடப்பாடி பழனிசாமி நிர்பந்தம் கொடுக்கலாம்.
ம் ம்
ஆக தினமலர் இந்த செய்தியை வெளியிட்டது பாரதிய ஜனதா கட்சியை காப்பாற்றுவதற்காகவா, எடப்பாடி பழனிசாமியை காப்பாற்றுவதற்காக என்பதை விட பாட்டாளி மக்கள் கட்சியுடைய செல்வாக்கை குறைக்க வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டே இப்ப ஊடகங்கள் ஒரு வேலை செஞ்சிட்டு இருக்காங்க சார்.
ம்
ஒரு சமூக நீதிக்கான கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணியில் கூட சரியான இட பங்கீட, சரியான தொகுதி உடன்பாடை வாங்கிடக்கூடாதுன்னு திட்டமிட்டு இப்படிப்பட்ட பொய்யான செய்திகளை வெளியிடுறாங்க. அதுல தினமலர் முக்கிய பங்கு வகிக்குது. இதுல பார்ப்பானியம் திராவிடம்லாம் பாகுபாடே கிடையாது.
ம்
பார்ப்பானியம் திராவிடம் ரெண்டு சேர்ந்தே இந்த வேலையை செய்யுது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராக.
ம் ம்
நீங்க சமீபத்துல நாஞ்சில் சம்பத் எப்பவோ பேசின ஒரு காணொலியை பார்த்தேன். அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, அது நாவலர் நெடுஞ்செழியன், அன்பழகன், நாஞ்சில் மனோகரன், கே ஏ மதியழகன், இவங்கெல்லாம் மேட்டுக்குடி, ஆமா சார், இவங்கெல்லாம் மேட்டுக்குடி வர்க்கத்திலிருந்து திமுகவில் அங்கம் வகிச்சாங்க.
ம் கே எம் மதியழகன். ம் ம்
இவங்கெல்லாம் முன்னேறிய ஜாதியை சார்ந்தவர்கள். அந்த கட்சியில மிகவும் பின்தங்கிய வகுப்புல இருந்து வந்த கலைஞர் கருணாநிதி ஐம்பது வருஷமா அந்த கட்சி நடத்துறாருன்னு பேசியிருக்காரு. இதை பார்க்கும்போது இப்பதான் எனக்கு என்ன தோணுதுன்னு கேட்டீங்கன்னா, ஏன் வந்து ஜாதி வாரி கணக்கெடுப்பை திமுக நடத்த மாட்டாங்க,
ஆமா. ம் ம்
ஏன் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டை திமுக கொடுக்க மாட்டேங்குது? திமுகவுடைய ஆரம்ப கட்டத்திலேயே கலைஞர் கருணாநிதியை தவிர மற்ற ஆதிக்கம் செலுத்திய பெரும்பாலான தலைவர்கள் முன்னேறிய ஜாதியை சார்ந்தவங்க. திட்டமிட்டு இந்த மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களான வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டை தொடர்ந்து திமுக ஏமாற்றியே வந்திருக்கிறது அப்படிங்கிறது நாஞ்சில் சம்பத் சொன்ன அந்த பழைய பேட்டியின் மூலம் நல்லா தெரியுது.
இல்ல, இவரு நம்ம ரவீந்திரன் துரைசாமி அதை தெளிவா தொடர்ந்து சொல்லுவார் சார். காமராஜர் வந்து தொடர்ந்து ப்ரோ வன்னியர் ஓட்டை தான் அவர் கையில எடுத்துக்கினாரு. வன்னியர் நம்பினா வந்து நம்ம கட்சியை வளர்க்க முடியாது, கட்சியை நம்ம வளர்க்கணும்னா வந்து ப்ரோ வன்னியரை வளர்த்து விடணும் அப்படின்றதுல காமராஜர் ரொம்ப தெளிவா இருந்தாருன்னு சொல்லிட்டு ரவீந்திரன் துரைசாமி பல பேட்டிகளை சொல்லியிருக்காரு. அதை தான் வந்து கலைஞரும் பண்ணியிருக்காருன்றது தான் உண்மை. பெரும் மதிப்பிற்குரிய மூத்த அரசியல் ஆய்வாளர் இறைவன் வந்து ஒரு பேட்டி பேட்டியில சொல்லியிருப்பாரு.
இல்ல
எல் கணேசன் வந்து அவங்களுடைய ஊர் சேர்ந்த மக்களோட பேசும்போது அவர் சொன்னதா ஒரு செய்தியை பெருமதிப்புக்குரிய இறைவன் வந்து அவர் பதிவிட்டிருப்பாரு. இந்த வன்னியர்கள் இருக்கிற வரையும் நம்மலாம் வந்து இங்க ஈஸியா வாழ்ந்துடலாம், காரணம் பெரும்பான்மை மக்கள் அவங்க, ஆனா அவங்க என்னைக்குமே வந்து அவங்களுக்காக போராட மாட்டாங்க, திமுகவுக்கு மறக்காம ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள நம்பிதான் நம்ம இங்க கட்சி நடத்திட்டு இருக்கோம்னு அவர் எல் கணேசன் சொன்னதாகவும், இதை கேட்டனால்தான் தன்னுடைய அரசியல் பார்வையை மாத்திக்கின்றதாகவும் இறைவன் சொல்லியிருப்பாரு.
இல்ல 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 ஒரு நிமிஷம் இல்ல ஒரு நிமிஷம். எல் கணேசன் என்ன சொன்னான்னு கேட்டீங்கன்னா, நீங்க சொன்னது கரெக்ட் தான்.
ம்
ஆனா எல் கணேசன் சொன்ன வார்த்தை என்னன்னா, அவங்க ஆளுங்கிட்ட, அது முக்குலத்தோர் சமூகம், அவர் வந்து கள்ளர்னு நினைக்கிறேன், எல் கணேசன் கள்ளர், அந்த கள்ளர் சமூகத்தை சார்ந்தவன் சொல்லியிருக்காரு, அது வன்னியர் சமூகத்தை பார்க்கும் வரை நம்ம ஆளுங்களை தான் முட்டாள்னு நினைச்சேன்னு சொன்னார்.
ம் ஆமா ஆமா ஆமா. ம் ம்
அதுக்கு என்ன அர்த்தம் நீங்க நல்லா கெஸ் பண்ணி பாருங்க. அதை வந்து இறைவன் வந்து முழுசா வந்து டெபினிஷனோட சொல்லிட்டாரு.
ஆமா,
வன்னியர் சமூகத்தை பார்க்கின்ற வரை நம்ம ஆளுங்களை தான் முட்டாள் நினைச்சேன் அப்படின்னா உங்களை விட அவங்க மோசமா இருக்காங்க. அதனால இவங்களை ஏமாத்துறது ஈஸியா போச்சு.
ம் ம்
இப்பவும் பாட்டாளி மக்கள் கட்சின்னு ஒரு கட்சி இல்லை, டாக்டர் ஐயான்னு ஒரு தலைவர் இல்லை, அன்புமணி ராமதாசன் ஒரு தலைவர் இல்லை அப்படின்னா இவங்களை ஏமாத்துறது ரொம்ப ரொம்ப சுலபம் எல்லாருக்கும்.
ம்
அதனாலதான் இந்த தினமலர் போன்ற சமூக நீதிக்கு எதிரான கட்சிகள், இடஒதுக்கீட்டுக்கு எதிரான ஊடகங்கள், இந்த தினமலரை போன்ற ஊடகங்கள் பல கட்சிகள், அதனாலதான் திட்டமிட்டு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராக இன்றைக்கு ஊடகங்கள்ல பெரும்பாலான பொய் செய்திகளை பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்
இல்ல அதுல இன்னொரு செய்தி சொல்லியிருப்பாங்க, பிரசாந்த் கிஷோர் வந்து விஜயுடைய தமிழக வெற்றி கழகத்துக்கு அரசியல் ஆலோசகரா வந்தார்.
ஆமா.
அவர் அவர் எத்தனை கோடி வாங்கினாரு தெரியல, அத்தனை கோடி விஜய்க்கு எங்க இருந்து வந்து இது வரைக்கும் எவனும் கேள்வி கேட்கல. அவர் திமுகவுக்கு கடந்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் அரசியல் ஆலோசனை கொடுத்தப்ப முன்னூத்தி எண்பது கோடி ரூபாய் அவருக்கு கொடுத்ததா ஒரு செய்தி. அப்ப விஜய் இப்ப எவ்வளவு கொடுத்தாரு? அப்ப பிரசாந்த் கிஷோருடைய தத்துவ பார்வை என்ன? பிரசாந்த் கிஷோர் மாதிரி ஒரு அரசியல் ஆலோசகர் முதல்ல தமிழ்நாட்டுல நடமாட விடலாமா? போன தேர்தலில் திமுகவுக்கு அரசியல் ஆலோசகர், இந்த தேர்தலில் இதே தமிழ்நாட்டுல தமிழக வெற்றி கழகத்துக்கு அரசியல் ஆலோசகர், அடுத்த தேர்தலில் யாருக்கு?
இல்ல, அது அவரு தொழில் சார். நம்ம அவர் எப்படி வேணா போயிட்டு போட்டோம். அவர் சொன்ன ஒரு செய்தி என்ன சொல்லுங்க
இல்ல அதாவது சார், தொழிலாலும் ஒரு இது வேண்டாமா?
சார். அவர் தொழிலே அதுதான்.
பேச்சாளர்னு சொல்லிட்டு இல்ல இல்ல சார், இல்ல சார், இல்ல சார், அதான் சரி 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 சார் சார் சரி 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 பிரசாந்த் கிஷோருக்கு தொழிலுங்கிறீங்க, அப்ப விஜய்க்கும் ஸ்டாலினுக்கும் ஏயா போன முறை ஸ்டாலினை முதலமைச்சர் ஆக்கினேன், அவங்க கிட்ட முன்னூத்தி ஐம்பது கோடி ரூபா வாங்கி சாப்பிட்ட, இந்த முறை என்ன முதலமைச்சர் ஆக்குறேன்னு, இப்ப என்ன முதலமைச்சர் ஆகுன்னு சொல்லிட்டு வேற யார்ட்டையும் பணம் வாங்கியோ வாங்க மாட்டியா?
நீங்க நீங்க வந்து தவெக வந்து ஒரு நானூறு கோடி கொடுக்குதுன்னு கூட வச்சுங்க சார். நீங்க பாரதிய ஜனதா தமிழ்நாட்டுக்கு ஐநூறு கோடி கொடுத்தா பாரதிய ஜனதா பாரதிய ஜனதாக்காக செய்வார் அவரு. ம் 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 ம்
அப்ப அவங்க பணம் கொடுத்தாலும் வாங்குவல, அதுவும் தொழில் தானே அப்படின்னு விஜய் கேட்கணுமா வேணாமா?
கேட்க மாட்டார் சார்.
ஆக இல்ல இது என்னன்னா இல்ல என்னன்னா என்னன்னா இவங்களுடைய அரசியல் சித்தாந்தத்துல இவங்களுக்கே நம்பிக்கை இல்லை.
இது ஒரு அற இது ஒரு பொதுவான ஒரு புரிதல் தான்.
அது ஒரு பக்கம். என்ன சொல்றாரு பிரசாந்த் கிஷோர் அந்த செய்தி வெளியிட்டு இன்னொரு முக்கியமான செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, தமிழக வெற்றி கழகத்திற்கு இருபது சதவீத வாக்கு வங்கி இருக்கான்.
இருபது சதவீதம் வாக்கு வங்கிங்கிறத எந்த டேட்டாவை வச்சு எந்த தரவை வச்சு முடிவு பண்ணீங்க? இருபது சதவீத வாக்கு வங்கி இதுக்கு முன் நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் விஜய் போட்டியிட்டு இருபது சதவீதம் வாங்கினாரா
சார்? நீங்க என்ன சார் இதுக்கே இவ்வளவு அதிர்ச்சி ஆயிட்டீங்க?
சார்? இப்ப அதிமுக இல்ல சார், இல்ல இல்ல
இன்னொரு செய்தி நான் சொல்றேன் பாருங்க. சி ஓட்டர்ஸ் நடத்திய கருத்து கணிப்புல முதல்வர் அந்த லீடிங்ல ரெண்டாவது இடத்துல விஜய் தான் இருக்கார். ஓ, பாமகவுடைய தலைவர் அன்புமணி எல்லாம் அந்த லிஸ்ட்லயே இல்ல. இப்ப நீங்க இதுக்கு என்ன பண்ண போறீங்க?
இல்ல, அதாவது சி ஓட்டர்ஸ் யார்கிட்ட கருத்து கேட்டாங்க சொல்ல சொல்லுங்க.
ம்
இப்ப பிரசாந்த் கிஷோர் எந்த அடிப்படையில் இருபது சதவீதம் ஓட்டுக்கள் தமிழக வெற்றி கழகம் நடிகர் விஜய்க்கு இருக்குன்னு சொன்னார்?
ம்
அதே மாதிரி சி ஓட்டர்ஸ் எங்கெங்க போய் வாக்கெடுப்பு நடத்தினாங்க, எதை வச்சுக்கிட்டு நடிகர் விஜய்க்கு வந்து பதினெட்டு சதவீதம் இருக்குன்னு எப்படி அவங்க சொன்னாங்க? ஸ்டாலினுக்கு அடுத்த இடத்துக்கு அவர் எப்படி வந்தார்?
ம்
என்ன இவரு ஸ்டாலின் மாதிரி மிசாவில் உள்ள இருந்தாரா நடிகர் விஜய்? இல்ல வேற ஏதாவது விலைவாசி உயர்வு போராட்டத்தில் இருந்தாரா? இல்ல சமூக நீதி போராட்டத்துக்கு இவர் தான் வந்து துப்பாக்கி மார்பு காட்டினாரா விஜய்? எந்த அடிப்படையில் விஜய்க்கு இன்னைக்கு செல்வாக்கு வளர்ந்தது சொல்லுங்க. இத்தனை வருஷம் கட்சி நடத்தின சீமான், சீமானுக்கும் அந்த சினிமா பின்னணி இருக்கு, அது இல்லைன்னு யாரும் மறுக்க முடியாது. சீமானும் திரைப்படங்கள் நடிச்சிருக்காரு. சீமான் இயக்குனரா இருந்தாலும் கூட பல திரைப்படங்கள்ல சீமான் நடிச்சிருக்காரு. அதே போல சீமானையும் ஒரு திரையுலகத்தை சார்ந்தவரா எல்லாருக்கும் தெரியும். நான் கேட்கிறேன், கமலஹாசனை விட மிகச்சிறந்த கலைஞனா விஜய்?
சார் இல்ல, அப்படிலாம் நீங்க சொல்லாதீங்க.
இல்ல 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 சார், இல்லைங்க சார், சார் நான் கேட்கறது இல்ல இல்ல
தளபதி வந்து நயன்தாரா கூட ஆடுற ஒரு டான்ஸுக்கு உங்க சீமானால ஆட முடியுமா சார்? என்ன பேசுறீங்க நீங்க?
இல்ல இல்ல அதாவது தளபதி வந்து இல்ல இல்ல தல இல்ல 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 சார், விஜய் வந்து வாடா மாப்பிள வாழைப்பழ தோப்புல வாலிபால் ஆடலாமான்னு நயன்தாரா கூட டான்ஸ் ஆடினாரு.
ஒரு பாட்டுக்கு அவரால் ஆட முடியுமா சார்? அவர் வந்து கையை உயர்த்தி வீரமா பேச வேணா முடியும். ம் ம் ஆமா, அதுக்குதான் சார் அவருக்கு ஓட்டு.
ஒரு நாள் இதுக்காக தான் இதுக்காக தான் இல்ல இல்ல இதுக்காக தான் அவருக்கு விஜய் ஓட்டு போடுறாங்களோ? இல்ல அப்படி பா அப்படி பார்த்தா அப்படி பார்த்தா விஜயை விட பல நடிகைகள் கூட டூயட் பாடினதுல வந்து கமலஹாசன் தான் டாப் மோஸ்ட்.
ஆமா, அதுக்குதான் ஓட்டு போட போறாங்க. ம் ஆமா,
சொர்க்கம் மதுவிலேன்னு ஆடினவரே கமலஹாசன் தான்.
அவர் வர வேண்டிய ஆண்டுல அவர் வரல சார்.
இல்ல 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 சார், இல்ல அதாவது வயசான பின்னாலதான் வராங்க எல்லாருமே.
வயசான பிறகு வந்து என்ன பிரயோஜனம்? இதுக்கப்புறம் நீ வயசுக்கு வந்தா என்ன, வயசுக்கு வரலான்ற கதை தான் சார் இது.
இல்ல சார், இப்ப இல்ல இப்ப விஜய்க்கு வயசு என்ன? விஜய்க்கு வயசு என்ன?
அவர் அவருக்கு ஐம்பது வயசு ஆகுது சார்.
அப்புறம் என்ன இவருக்கு மட்டும் என்ன இப்ப இளமை ஊஞ்சல் ஆடுதா?
சார்
இல்ல சார், இவருக்கு மட்டும்
உலகநாயகனுக்கு எழுபது வயசு மேல ஆகுது சார்.
சரி.
ம்
இல்ல அதாவது நம்ம என்ன கேட்கிறோம், விஜய்க்கு என்ன வயசு?
ம் ஐம்பது வயசு சார் அவருக்கு.
கமலஹாசன் கமலஹாசன் எப்ப அரசியலுக்கு வந்தாரு? அவர் அறுபது வயசுல வந்து அவர் அவர் வந்து பத்து வருஷத்துக்கு பக்கமா இருக்கும்.
அவரும் இப்ப சமீபத்தில் தான் வந்தாரு. ஆமா, பத்து வருஷத்துக்கு மேல ஆகும். ஆமா, ரிட்டையர் ஆன பிறகு இவர் வந்தா என்ன வரலாம் என்ன சார்?
அப்ப நீங்க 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 சொன்ன மாதிரி டூயட் பாடுறதுன்னா நடிகை கூட டூயட் பாடுறதுல டாப் மோஸ்ட் கமலஹாசன் தான். அவருக்கே அந்த ஓட்டு இல்ல, நடிகர் விஜய்க்கு எங்க இருந்து வந்துச்சு?
ஆமா. ம்
எந்த அடிப்படையில் விஜய்க்கு அவ்வளவு ஓட்டு வந்துச்சு?
சார், அது இல்ல இல்ல நீங்க வந்து அவர் இன்னும் எலெக்ஷனுக்கே வரல.
இல்ல நான் கே நான் கேட்கறது நான் கேட்கறது
எலெக்ஷனுக்கு வந்து அவர் ஒரு ரெண்டு தேர்தலாவது அவர் அவர் வந்து உறுதிப்படுத்தணும் அவருடைய ஓட்டு வங்கிய. அஹ் இப்படிலாம் எளிமையா வந்து இருபது சதவீதம் வாங்க முடியும்னா அப்ப சீமான் நியாயமா எவ்வளவு வாங்கிடணும்? நேற்றுக்கு அவர் ஆட்சி பிடிச்சிடணும். பாவம், ஒரு தொண்டை தண்ணி க கத்தி எல்லா துறை சார்பும் அவர் பேசுறாரு. நீங்க ஈழத்தமிழர் பிரச்சனைனாலும் அவர் பேசுவாரு, உள்ளூர் தமிழர் பிரச்சனைனாலும் பேசுவாரு, மீனவர் பிரச்சனைனாலும் பேசுவாரு, இப்ப சமீபமா மேல்பாதி கோயிலை பத்தியும் பேசுவாரு.
இல்ல இல்ல அப்படி இல்ல அப்படி பார்த்தா அப்புறம் அப்படி பார்த்தா
அவ்வளவு பேசின அவ்வளவு பேசின ஒரு கையில பேப்பர் இல்லாம ஆஹ் அவ்வளவு ஒரு மனப்பாடமா ஆஹ் பேசக்கூடிய சீமானாலேயே இப்பதான் சார் எட்டு சதவீத ஓட்டு வாங்க முடியுது. ஆஹ் இத்தனைக்கும் தனிச்சு நின்னு ஆஹ் விஜயால வந்து இருபது சதவீதம் ஓட்டு வாங்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரசாந்த் கிஷோர் சொல்றாரு, பி கே சொல்றாரு அப்படின்னா அவர் எதை நம்பி சொல்றாருன்னா, அவர் ஒரு பெரிய உச்ச நட்சத்திரம், பல நடிகைகளோட வந்து இணைஞ்சு வளைஞ்சு ஆடக்கூடிய வல்லமை பெற்றவர். அந்த ஒரு பாட்டுனால அவரை ஓட்டு வங்கிய அவரால் கைப்பற்ற முடியும்னு அவர் நம்புறாரு சார். இப்படிதானே நீங்க ஏற்கனவே ஆஹ் ம் ம்
இல்ல பாட்டுனால இல்ல பாட்டுனால பாட்டுனால ஓட்டு வாங்குறாரா இல்ல வந்து கீர்த்தி சுரேஷையும் திரிஷாவையும் கொண்டு வந்து தேர்தல் நேரத்துல நடனமான ஓட்டு ஓட்டு வாங்க போறாரா?
சார் பண்ணுவாங்க சார். ஒரு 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 குறிப்பிட்ட காலத்துல திமுக குஷ்புலாம் நம்பிச்சு, உங்களுக்கு தெரியல சார்.
ஆ.
திமுக குஷ்புலாம் நம்பி மேடை ஏத்துனாங்க சார். எனக்கு அந்த நான் இந்த இந்த இடத்துல நான் அதை பதிவு பண்ணலாமான்னு தெரியல. ஏன்னா பல நண்பர்கள் நம்முடைய நம்ம நம்ம யூடியூப்பை பாக்குறவங்களாம் நம்ம மேல ரொம்ப மரியாதை வச்சிருக்காங்க. ஆஹ் அதனால நான் அவங்கள்ட்ட ஒரு மன்னிப்பு கேட்டு அந்த விஷயத்த சொல்றேன் பாருங்க. சைதை சாதிக்கு அவரு எங்க வீட்டுல இருந்து ஒரு நாலு தெரு தள்ளி தான் ஒரு வீடு, சைதாப்பேட்டில தான் அவர் வீடு.
ஆ. சரி சரி.
அவரு வந்து ஒரு மேடையில பேச, சைதாப்பேட்டில மேடையில தான் பேசுறாரு, கங்கையம்மன் கோயில் அருகில் உள்ள ஒரு பொது மேடையில. அப்போ வந்து திமுக கூட்டணியில பாமக கூட இருக்குது. அந்த கூட்டணி மேடையில தான் இந்த சைதை சாதிக் பேசுறாரு. இந்த அம்மா வந்து குஷ்பு வந்து ஓட்டு கேக்குது, எப்படி கேக்குது அப்படின்னு கேட்டா, எனக்கு ஓட்டு போடுங்க, எனக்கு ஓட்டு போடுங்கன்னு கேக்குது, இதெல்லாம் வச்சுதான் இவங்க ஓட்டு கேக்குறாங்கன்னு சொன்னாரு. நான் சொன்ன வார்த்தையினுடைய ஆழம் என்னன்னு உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். நான் சொல்றதுக்கு ரொம்ப கூச்சப்படுறேன், ஏன்னா பெண்கள்லாம் இதை பார்ப்பாங்க, அவங்க நம்மள தப்பா எடுத்துக்கூடாது. இதை சொன்னது அந்த பேச்சாளர். இவ்வளவு கேவலமான அரசியல் பண்ணவங்க சார் இவங்க. அந்த குஷ்புலாம் வச்சுதான் வந்து இவரு நடிச்சிருக்காரு.
அதெல்லாம் பார்த்துதான் திமுக அன்னைக்கு ஆட்சிக்கு வந்தது.
இல்ல
திமுக ஆட்சிக்கு வரும்போது இவர் வரமாட்டாருன்னு நினைக்கிறீங்களா என்ன?
இல்ல அதாவது அதாவது திமுக பொறுத்த வரைக்கும் அவங்க கட்சியில ஒரு நடிகை இருந்தா அவங்க கற்பு கரசி,
ம், ஆமா.
வேற கட்சியில அந்த நடிகை இருந்தா அது வேற, அது அதை வந்து வேற மாதிரி அவங்க விமர்சனம் பண்ணுவாங்க.
இல்ல
அது வந்து மிகவும் பச்சையா சொல்ல வேண்டியிருக்கும், அதை சொல்ல வேணாம்னு நினைக்கிறேன், அவ்வளவுதான்.
இப்போ அதே சைதை சாதிக்கு திரும்பவும் அதே குஷ்புவை பத்தி விமர்சனம் பண்ணி தான் டெல்லி வரையும் போய் மன்னிப்பு கேட்டு வந்தாரு.
சார், திமுகல வண்ணை ஸ்டெல்லான்னு ஒரு பொம்பளை பேச்சாளர் இருந்தா தெரியுங்களா?
இருக்காங்க இருக்காங்க.
அந்த பொம்பளை எவ்வளவு ஆபாசமா பேசுவான்னு தெரியுங்களா? அது பெண்களையே ஆபாசமா பேசுறதுக்கு வளர்த்த கட்சி திமுக.
ஆமா சார்,
ஒரு கால் அந்த ஆயுதத்தை விஜய் பயன்படுத்துவாரோ?
இருக்கலாம். அவங்க எல்லாம் பேசி வளர்த்தாங்க, இவரு பாடி ஆடி ஒருவேளை வளர்ப்பாரோ என்னமோ.
அதனால விஜய் வந்து
இல்ல அதை நம்பிதான் சார்.
இதுல
சார் இவங்க எனக்கு என்ன ஒரு வருத்தம்னா, பி கே எல்லாம் வந்து அங்க இருந்து இங்க பீகார்ல இருந்து இங்க வந்து ஒரு கருத்து சொல்லிட்டு போறாரு சார். தினமலர்ன்றது சுதந்திர காலத்துல இருந்து தமிழ்நாட்டுல தமிழ் மொழியை வச்சு பிழைப்பு நடத்தின ஒரு நாளிதழ். இந்த மாதிரியான ஒரு பத்திரிகை தமிழகத்தினுடைய தமிழ் மக்களை பற்றியான ஒரு மதிப்பீடு எப்படி வெளியிடலாமா? அவங்க வந்து ஒருவேளை உண்மையா கூட இருக்கலாம். ஆஹ் விஜய் கட்சி வந்து பாமக வந்தா நான் வரமாட்டேன்னு அவங்க சொன்னது உண்மையா கூட இருக்கலாம். அப்படி இருக்காது, இருக்க வாய்ப்பு இல்லை. இருக்குமானால் அவங்க அவங்களுடைய அரசியல் வந்து இன்னும் சரியான தகுதிய தகுதியானவங்க அந்த கட்சியில் இல்லைன்றது நமக்கு தெரிய வரும். ஒருவேளை அவங்க சொன்னது உண்மையா இருந்தா கூட தினமலர் எப்படி சார் இதை வெளியிடலாம்? அப்ப அவங்க சொல்லியிருக்கணும். இன்னும் இது கூட தெரியாம ஒரு விஜய் கட்சி இருக்கேன்னு தினமலர் பதிவு போட்டிருந்ததுன்னா நாம வந்து தினமலர்ல பாராட்டிருக்கலாம். அவங்களுடைய அரசியல் ஆளுமைய ஆளுமையை நம்ம மெச்சி உணர்ந்திருக்கலாம். ஆனா அவங்க இப்படி போடுறாங்கன்னும் போது இது வழக்கமா எதிர்பார்த்த ஒண்ணுதானே சார். தினமலர் கிட்ட நீங்க எப்படி நீங்க நல்ல விஷயங்களை எதிர்பார்க்க முடியும்? கஷ்டப்பட்டு ஒரு உழைக்கக்கூடிய ஏழை குழந்தைகளுடைய மாணவர்கள் காலையில பசியோட இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு எம்ஜிஆர் கொண்டு வந்த அல்லது எம்ஜிஆருக்கு முன்னாடி காமராஜருக்கு இந்த ஆலோசனை கொடுத்தது வந்து நம்ம நேற்று தான் படையாச்சியருடைய நினைவு தினம் போச்சு.
இல்ல இதுக்கு இதுக்கு இது இதுக்கு
படையாச்சியருடைய காங்கிரஸ் கட்சி பலம் இல்லாத போது ராஜாஜி சொன்ன அறிவுரை என்னன்னா, நீங்க போயிட்டு படையாச்சியாரையும் மாணிக்கவேல் நாயக்கரையும் அவங்களோட கூட்டு சேர்ந்து நீங்க வந்து ஆட்சியை உங்க உங்க ஆட்சியை காப்பாத்தீங்க அப்படின்னு சொல்லும் போது ஆஹ் இதே படையாச்சி ராமசாமி படையாச்சியார் போட்ட நிபந்தனையில ஒரு நிபந்தனை தான் வட மாவட்டத்தினுடைய மக்கள், அது குறிப்பா குழந்தைகளுக்கு எல்லாம் பசியால வாடுறாங்க, அவங்களுக்கு கல்வி அறிவே கிடைக்கல, நீங்க வந்து உங்க அரசின் மூலியமா எங்க வட மாவட்டத்துல அதிகப்படியான பாடசாலைகளும் அந்த பாடசாலைகளில் காலையில ஏதாவது ஒரு உணவு கொடுத்தீங்கன்னா அந்த உணவுக்காக அந்த குழந்தைங்க படிக்க வருவாங்க, அதனால அவங்க கல்வி அறிவு சேருவாங்க, இது உங்களால செய்ய முடியும்னா சொல்லுங்க, நான் உங்களுக்கு நிபந்தனையற்ற ஆதரவு தரேன்னு சொல்லிட்டு படையாச்சியார் சொன்னதாகவும் அதன் அடிப்படையில் நான் கண்டிப்பா செய்யறேன்னு ஒத்துக்குன்னு தான் அந்த கூட்டணியை சேருது. அந்த கூட்டணியுடைய விளைவா தான் அன்னைக்கு காமராஜர் அந்த உணவு திட்டத்தை எடுத்துன்னு வர்றாரு. இதுதான் முழுமையான பின்னணி. ஆனா பின்னால் என்ன சொல்லிட்டாங்கன்னா காமராஜர் தான் வந்து சாப்பாடு போட்டாருன்ற மாதிரி ஒரு சொன்னாங்க.
அதனுடைய தொடர்ச்சி இன்னைக்கு இருக்கக்கூடிய திமுக, இந்த செய்தி நான் சொல்லிடுறேன் சார்.
இல்ல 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 அதுல
இந்த திமுகவுடைய அரசு இன்னைக்கு மாணவர்களுக்கு காலையிலேயே உணவு போடுறேன், சத்துணவு போடுறேன்னு சொல்லிட்டு அவங்க சொல்ல போக இந்த தினமலர் போட்ட பதிவு என்னன்னா, பள்ளிக்கூடங்களில் கழிவறைகள் ரொம்ப வழிந்தன, காரணம் காலையிலேயே இந்த மாணவர்கள் சாப்பிட்டு பள்ளிக்கூடம் கழிவறைலாம் ரொம்ப வழிதுன்னு ரொம்ப கீழ்த்தரமான ஒரு செய்தியை போட்டு தமிழ்நாடு முழுக்க கண்டனத்தை தேடிக்கொண்ட பத்திரிகை தான் இந்த பத்திரிகை. இந்த பத்திரிகை கிட்ட இருந்து எப்படி சார் நீங்க தரமான செய்தியை நீங்க எதிர்பார்க்க முடியும்?
நான் தான் முதல்ல சொல்லிட்டேனே, இந்த பார்ப்பாடிய பத்திரிகை இன்னும் தர்பயானம் பண்ற புத்தி போகல.
ம்.
தர்பயானம் பண்ணி அப்படியே வயிறு வளர்த்த அந்த புத்தி போகல. பள்ளிக்கூடங்கள்ல கழிவறை நம்புதுன்னா அப்ப இவ்வளவு நாள் அந்த மாணவர்கள் சாப்பாடையா சாப்பாட்டையே பார்க்கலையா? எவ்வளவு அசிங்கப்படுத்துறாங்க. ஏன்னா இந்த மாதிரி பாப்பான்கை வந்து ஒரு ஏடு நடத்திக்கிட்டு கோடிக்கணக்கில் சம்பாதிச்சிட்டு இருக்காங்கல்ல, அப்புறம் இவ்வளவு எகத்தாளமா தான் பேசுவாங்க, இப்படி மோசமா தான் பேசுவாங்க. அதுல இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பாமக கூட கூட்டணி வைக்க கூடாதுன்ற ஆலோசனையை தவெகவுக்கு கொடுத்தது ஒரு முக்கிய தலைவரா யாரு? ஆதவ அர்ஜுனா. ஆதவ அர்ஜுனா தான் அப்படி கொடுத்தாருன்னு சொல்லி ஒரு செய்தியை மறைமுகமா பரப்பிட்டு இருக்காங்க.
சரி.
கூட்டணி யாரோட வைக்கிறதுங்கிறது இன்னும் பாமக முடிவு பண்ணல. பாமக யாரோட கூட்டணி வைக்கிறதுங்கிறது இன்னும் இறுதி செய்யல. அவங்க சொல்லி இருக்கிறது கூட்டணி ஆட்சிக்கு யார் ஒத்துக்கிறாங்களோ அவங்க கூட கூட்டணி சொல்லியிருக்காங்க. என்னமோ இவர் கட்சி ஆரம்பிச்சு ஒரே வருஷத்துல, ஒரு வருஷம் தான் ஆயிருக்கு கட்சி ஆரம்பிச்சு, ஒரே வருஷத்துல ஒரு வானால உயர்ந்துட்டாரு. சார், ஒரு குழந்தையை பெத்துக்கிறதுக்கு பத்து மாசம் வேணும் சார். இவர் ஒரே வருஷத்துல கட்சி ஆரம்பிச்சிருவாரோ? ஒரே வருஷத்துல ஒரு ஆட்சி பிடிச்சிருவாரோ?
இல்ல சார், அவரு திரை திரைத்துறையிலிருந்து வரதுனால அந்த ஒரே பாட்டை பணக்கார ஆகிற மாதிரி இவரும் ஒரே வருஷத்துல முதல்வரா இல்லான்ற நம்பிக்கையில இருக்காரு.
ஒரே வருஷத்துல ஆட்சி முதல்வர்.
ஆட்சி ஆட்சி பிடிச்சிடலாம் அந்த மாதிரி.
நான் நேத்து அலெக்சாண்டர் நேத்து அலெக்சாண்டர் பத்தி சொன்ன பாத்தீங்களா, அந்த கதை தான்.
அப்படி. ஆமா. ம்
இவங்க முட்டாள்களின் சொர்க்கத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. இவங்கெல்லாம் ஃபூல்ஸ் பேரடைஸ்ல வசிக்கிறவங்க. இந்த தினமலர் ஏடு தொடர்ந்து இப்படிப்பட்ட அவதூறு செய்திகளே பரப்புது. ஆனா இன்னொன்னு நாம என்ன கேட்கிறோம், இப்ப தவெக வந்து பாமக இருக்கிற கூட்டணியில நாங்க வரமாட்டோம், நீங்க பாமக கூட கூட்டணி வைக்கிற மாதிரி இருந்தா அதிமுக கூட நாங்க கூட்டணி வைக்க மாட்டோம்னு சொல்றாங்கல்ல, அப்ப அதே கருத்தை சொல்லிட்டு திருமாவளவன் கூட போயிட வேண்டியது தானே?
ம் ம்
திருமாவளவன் கூட போய் அங்க அறிவாலயத்தில் செட்டில் ஆயிட வேண்டியதுதானே? ஒரு நாள் அதுக்கு தான் சொல்லியிருப்பான்னு நினைக்கிறேன்.
எனக்கு தெரிஞ்சு சார், தினமலர் வந்து பிஜேபியினுடைய தமிழ்நாட்டுல கால் ஊன முயற்சிக்கக்கூடிய அந்த முயற்சியெல்லாம் முறியடிக்கிறதுக்கு சதித்திட்டம் தேட்டுறாங்களான்னு தெரியல.
இல்ல
ஏன்னா தினமலர் வந்து இப்ப ஒரே ஒரு குடும்பத்து கையில இப்ப இல்ல சார்.
தினமலர் சென்னையும் வேலூரும் ஒருத்தவங்களுடைய குடும்பத்துல இருக்குது, அவங்களுடைய குடும்பத்திலேயே தான் ஆஹ் ஒரு ஒரு ஃபேமிலி கிட்ட இருக்கு.
சார்
ஆஹ் திருச்சி பதிப்பு இன்னொரு ஃபேமிலி கிட்ட இருக்கு.
இல்ல இல்ல சார் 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 அது அது வந்து அது வந்து அவங்க எந்த ஃபேமிலி இருந்தாலும் பாமகவுக்கு எதிரான செய்தியை வந்து பரப்புவதில் எல்லாம் ஒன்னாதான் இருக்காங்க.
ஆமா,
அதுல அவங்க ஒன்னாதான் இருப்பாங்க. இதுல வந்து தினமலர் போட்டிருக்க திட்டம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவா எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி கொடுக்கணும்.
ம் ம்
எடப்பாடி பழனிசாமிக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு நீ சீட்டை அதிகமா கொடுத்து அவங்க கூட கூட்டணி வச்சுக்க, அந்த குறையக்கூடிய சீட்டை பாமக பிடிங்க.
ம் ஆ ம்
ஏன்னா பாமக வந்து தவெக வந்து பாட்டாளி மக்கள் கட்சி இருந்தா அந்த கூட்டணிக்கு வரமாட்டேன்னு சொல்லிடுச்சு, நாங்க இப்படி ஒரு செய்தியை வெளியிடுறோம், இதை வந்து ஒரு துருப்பு சீட்டா பயன்படுத்திங்க, பயன்படுத்திட்டு பாட்டாளி மக்கள் கட்சி பிளாக்மெயில் பண்ணுங்க அப்படின்னு மறைமுகமா எடப்பாடி பழனிசாமிக்கு ஐடியா கொடுக்குறாங்க போல.
ம் ம் ம்
பிளாக்மெயில் பண்றது, மிரட்டுறது, இதெல்லாம் பார்த்து பயந்து போன கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி கிடையாது. டாக்டர் ஐயாவை பொறுத்த வரைக்கும் பணங்காட்டு நரி, இந்த சலசலப்புக்கெல்லாம் அஞ்ச மாட்டார். அவர் தன்னுடைய முடிவு எடுத்துட்டாருன்னா எடுத்ததுதான். எந்த கொம்பனுக்காகவும் வளைஞ்சு கொடுத்து போகாதவர். சமூக நீதி கிடைக்குதுன்னா ஒரு வேளை வளைஞ்சு கொடுக்கலாமே தவிர, இடஒதுக்கீடு எல்லாருக்கும் கிடைக்குதுன்னா ஒரு வேளை வளைஞ்சு கொடுக்கலாமே தவிர, இல்லைன்னா வேற யார்ட்டையும் வளைந்து கொடுத்து செல்லாத ஒரு தலைவர். ஏன்னா ஒரு வரலாறு படைத்த தலைவர். இந்த தினமலர் போன்ற இந்த தர்பயானம் பண்ற பார்ப்பானி ஏடுகள்லாம் பாட்டாளி மக்கள் கட்சியை பற்றி அவதூறு கிளப்பி எதையும் சாதிக்க முடியாது. மக்கள் மத்தியில அம்பலப்பட்டு அவமானப்பட்டு தான் போவாங்க.
நல்லது சார், உங்களுடைய அரிய நேர நேரத்தை ஒதுக்கியமைக்கு மிக்க நன்றி. வருகின்ற தேர்தல் தமிழ் நாட்டினுடைய பூர்வ குடிகளுடைய ஆளுகின்ற ஆளுமை மிக்க தலைவர்கள் தலைமையில் ஆட்சி அமைய வேண்டும், மக்கள் அதனால் பயன்பெற வேண்டும் என்ற நல்லெண்ணத்தோடு உங்களுடைய அரிய நேரத்தை ஒதுக்கியமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, மீண்டும் சந்திப்போம்.